ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Baby's gallery. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், இங்கே எல்லோரும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி ஒரு டெய்லி ரொட்டீன் விலாக் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் என்னென்ன செய்கிறேன்னு பாருங்கள். காலையில் எழுந்திரிச்சோன்னே காஃபி, ஆமாங்க, அதுக்கு ரெடி பண்ணுறேன் நான். பால் காஞ்சிட்டு இருக்குது. தேவையான காஃபி தூள் போட்டு காஃபி ரெடி ஆகிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் எல்லாமே மார்னிங்க்கு உள்ள தேவையானது எல்லாம் எடுத்து வச்சிட்டேன் நான், என்ன டிஃபனுக்குன்ட்டு. சரி, அப்படியே ஹாலில் உட்காந்து காஃபி சாப்பிட்டுட்டே வெங்காய தக்காளியெல்லாம் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பாதாம் உரிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஹாலில் உட்காந்துக்கிட்டு பொறுமையாக செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ரிலாக்ஸாக உட்காந்துட்டு டிவி பார்த்துக்கிட்டே தேங்காய் சட்னிக்கு கட் பண்ணிட்டேன். அப்புறம் வெங்காய தக்காளி சட்னிக்கு, கார சட்னிக்கு கட் பண்ணி வச்சுட்டேன். பாதாம் உரித்து வச்சிட்டேன். சரி, காஃபியை சாப்பிட்டுட்டு ஃபஸ்ட்டு தேங்காய் சட்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்னு ஃபஸ்ட்டு தேங்காய் சட்னி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு தேங்காய், பச்சை மிளகா, ஆஸ் யூஸ்வல் தேங்காய் சட்னி எப்படி செய்வீங்க அது செஞ்சுக்கிட்டேன். அதை அரைச்சியாச்சு. அப்புறம் வெங்காய தக்காளி கார சட்னிக்கு உள்ளதை வதக்கிக்கிட்டேன். காரம் வேண்டாம், நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு நாலு காஞ்ச மிளகா தான் போட்டேன். சூப்பராக இருந்துச்சு. இட்லிக்கும் கார சட்னி, தேங்காய் சட்னி, மல்லி சட்னி மட்டும்தான் செய்யலை. மல்லி சட்னி செஞ்சுருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். மூணு வகை சட்னியாக இருந்திருக்கும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. சரி, பிள்ளைங்களுக்கு காஃபி ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். நட்ஸு பாதாம் பருப்பு ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையும் உரித்து வச்சிட்டேன். சரி, அவங்களுக்கு காஃபி கொடுத்துட்டு அப்புறம் நெக்ஸ்ட் என்ன செய்யலாம், தாளிச்சிக்கணுமே, தக்காளி சட்னியை தாளிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி தாளிச்சிட்டேன். தாளிச்சிட்டு சூப்பராக இருந்துச்சு கார சட்னி. சரி, இட்லி மட்டும் சுட்டால் எப்படி, அதுக்கு ஒரு பீட்ரூட் போண்டா செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பீட்ரூட்டை நல்லா துருவிக்கிட்டேன். அதுக்கு பஜ்ஜி மிக்ஸ் மாவு போட்டுட்டு கொஞ்சமாக ரைஸ் ஃப்ளோர் அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு அதை நல்லா கொஞ்சம் ஆயில் ஹீட்டான பிறகு அதை ஊற்றி பிசைஞ்சிருங்க. சூப்பராக இருக்கும் போண்டா. அது ஒரு கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். அதை சின்ன சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு போட்டுக்கிட்டேன். சூப்பராக இருந்துச்சு போண்டா. இட்லி, கார சட்னி, த கார சட்னி சூப்பராக ரெடி பண்ணிட்டேன். மல்லி சட்னி பண்ணியிருந்தால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். போண்டா சூப்பராக இருந்துச்சு. போண்டா சூப்பராக இருந்துச்சு. இட்லியும் ஊற்றி வச்சிட்டேன். சட்னியும் சூப்பராக செஞ்சு வச்சிட்டேன். மல்லி சட்னி தான் மிஸ்ஸிங். மல்லி சட்னி செஞ்சிருந்தால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். நேஷ்னல் ஃப்ளாக் மாதிரி இருந்திருக்கும் மூணு வகை சட்னி. போண்டா சூப்பராக ரெடி ஆகிடுச்சி.
மார்னிங் டிஃபன் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல விதமாக சாப்பிட்டோம். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் எடுத்துகிட்டு மதியானம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மதியான சமையலை மதியான சமையல் இன்றைக்கி என்னென்னா மீன், ஃபிஷ் ஃப்ரை, அப்புறம் இறால் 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 குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு மீன் மசாலா தடவ ஆரம்பிச்சிட்டேன். மீன் மசாலாவுக்கு உள்ள தேவையான பொருட்கள் எல்லோரும் உங்களுக்கு தெரியும். மீனுக்கு உள்ள மசாலாவை போட்டு கொஞ்சம் நேரம் அது வெயிட் பண்ணால் தான் சூப்பராக நல்லா மசாலாலாம் ஏறி சூப்பராக இருக்கும் மீன் ஃப்ரை. சங்கரா மீன் தான் இன்றைக்கி வாங்கியிருந்தேன். கீரை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது, ஒரே நான்வெஜ்ஜாக இருந்துச்சு. சரி இன்றைக்கி எப்படியாவது கீரை சமைச்சிடலாம்னு சொல்லிட்டு பாசிப்பயிர் போட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு கீரையை நல்லா வாஷ் பண்ணி அதில் போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு, ஜீரகத்தூள், ஒரு மஞ்சள் பொடி போட்டு ஒரே ஒரு விசில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரே ஒரு விசில் போடுங்க, சூப்பராக இருக்கும் கீரை. இன்றைக்கி எலக்ட்ரிக் குக்கரில் தான் ரைஸ் வச்சுக்க போகிறேன். ரைஸ் குக்கருக்கு களைஞ்சி அரிசி களைஞ்சி போட்டாச்சு. அதுக்கு பிறகு சரி எறா குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன், கருவிடம் போட்டுக்கிட்டேன், வெங்காயம் போட்டுக்கிட்டேன், தக்காளி போட்டுக்கிட்டேன், பச்சை மிளகா போட்டுக்கிட்டேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டு கொத்து கத்திரிக்காய் கொத்து கத்திரிக்காய் போட்டால் சூப்பராக இருக்கும் எறா குழம்புக்கு. அதுக்குள்ளே மசாலா பொடியெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு சும்மா கொஞ்சமாக புளி கரைச்சி அதில் ஊற்றிக்கிட்டேன் தேவையான அளவுக்கு. சரி நல்லா கொதிக்கட்டும். சாரி இடையில இறால் போட்டிருந்தேன், அது சொல்ல மறந்துட்டேன். கீரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு டீஸ்பூன் கீ போட்டு தேங்காய் பூ போட்டு இறக்குனா சூப்பராக ரெடி ஆகிடும் கீரை. நெக்ஸ்ட்டு எறா கிரேவி செய்யணும்ல, கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க ஃப்ரை பேனில். வெங்காயம் போட்டுக்கோங்க, தக்காளி போட்டுக்கோங்க, பச்சை மிளகா போட்டுக்கோங்க, அப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய் பொடி எல்லாம் போட்டு நல்லா கிரேவியை சூப்பராக வதக்கி விடுங்க. இறால் மஞ்சத்தூள் போட்டு நல்லா சூப்பராக வாஷ் பண்ணிட்டேன், அதையும் போட்டு நல்லா கிரேவி செஞ்சுக்கோங்க. எறா குழம்பும் ரெடி ஆகிடுச்சி. ஃபிஷ்ஷும் ஃப்ரை பண்ணிட்டேன். ஆ பப்புடு வறுக்கலைன்னா எப்படி, லால்பேட்டையில் பப்புடு ரொம்ப ஃபேமஸ். இது சூப்பராக இருக்கும் பப்புடு. இதே மாதிரி புளிக்குழம்பு, இதே மாதிரி மீன் குழம்பு, இதுக்கெல்லாம் வறுத்து சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். எங்கள் ஊர் லால்பேட்டையில் பப்புடுனா ரொம்ப ஃபேமஸ்ஸு. எப்படி இருக்குது பாருங்கள், அப்பளம் மாதிரி. இது ரொம்ப உடம்புக்கும் ஹெல்த்தி, ஏன்னா உளுந்தில் செய்கிறதுனால இது ரொம்ப ஹெல்த்தி, சூப்பராக இருக்கும். லால்பேட்டைனாலே பப்புடு தாங்க. அதை ஹாட் பாக்ஸில் வறுத்து வச்சுக்கிட்டேன். ஹாட் பாக்ஸில் வச்சுருந்தா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சீக்கிரம் நமத்து போகாது. யாருக்கெல்லாம் பப்புடு ரொம்ப பிடிக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ் லஞ்சும் நல்ல விதமாக முடிஞ்சிச்சு. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பக்கத்தில் உள்ள பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.